வணக்கம், திருவண்ணாமலை பிரிஞ்சால் முருகன் பேசுகிறேன். இப்போ நம்ம பூமிநாதன் சார் ஃபீல்டு.
வணக்கம் சார்.
வணக்கம். அவர் ஓன் ஃபீல்டில் இருக்கோம். சோளம் வந்துட்டு நல்ல கிரௌனட்ஸு, சாயில் கேரு இதெல்லாம் யூஸ் பண்ணி நல்லாவே வந்திருக்கு. கருப்பு நல்லா உடையாமலும் இருக்குது. அப்படி அவர் எந்த முறையில் யூஸ் பண்ணார், அவர் எப்படி யூஸ் பண்ணியிருக்காருன்றதை நம்ம அவர்கிட்ட கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
இது எப்படி யூஸ் பண்ணீங்க, இது என்னன்னு கம்பெனிலேயும் விவசாயிகளுக்கு 4 பேருக்கு அனுகூலமாக இருக்கும்.
சரிங்க சார்.
ம்
இது பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் நடவு பண்ணி 25வது நாள் பார்த்தீங்கன்னா நம்ம சாயில் பவர் கோல்டு ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ, சாயில் கேர் அதாவது கிரானோஸ் அது சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஏக்கருக்கு 4 பாக்கெட்டுங்க.
ம் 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 ஓகே.
அது கலந்து உரத்தோட கலந்து போட்டேங்க.
ம்
அது போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செடி வந்து வளர்ச்சி இல்லாமல் செடி வந்து மஞ்சளாக இருந்துச்சுங்க.
ம்
சுத்தமாக எல்லோ கலரில் இருந்துச்சு. இந்த காடு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கரும்பு போட்டு ஒன்றுமே இல்லாத ஒரு பூமி, நப்புன்றதே ரொம்ப கம்மி.
ம்
லீஸுக்கு எடுத்து பண்ணுறேன்.
சரி சரி. ஆ,
அப்படி பண்ணும்போது இதில் வந்து கரும்பு போட்டு எத்தனை வருஷம் பராமரிப்பு இல்லாத கிடந்த இடம் மண்.
அதோட பக்கத்தில் இருக்கிறதோட நம்ம கிரவுண்ட்ஸ் போட்ட பிறகு இதுதான் பெஸ்ட்டாக இருக்குது இந்த ஏரியாவில்.
அதுக்கப்புறம் என்னடா இது வளர்ச்சியே சுத்தமாக இல்லையே அப்படின்ட்டு நான் என்ட்ரன்ஸில் நானும் வேலை செஞ்சுட்டு இருக்கேங்க.
ம்
ஏற்கனவே வாங்கி நம்ம பொருள்லாம் பயன்படுத்திட்டு இருக்கோம்.
ம்
அப்படி பயன்படுத்தி இருக்கும்போது சரி எது இருந்தாலும் நம்ம கம்பெனி பொருளை யூஸ் பண்ணோம்னா நமக்கு கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையில் நான் பார்த்தீங்கன்னாக்கா அதை யூஸ் பண்ணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
ஏக்கருக்கு 4 பாக்கெட்டு கிரானோஸும் பவர் கோல்டு 1 கிலோவும் போட்டேங்க.
ம் ம்
போட்டு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா யூஸ் பண்ணி கரெக்டாக 5 நாளுங்க செடியோட கருப்பு நிறம் நல்லாவே தெரிஞ்சிச்சுங்க.
ம் நல்லா மாறிடுது.
பிரைட்னஸ் நல்லா தெரிஞ்சுங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் தாங்க எனக்கு நல்ல ஒரு தெம்பு கிடைச்சது.
தெம்பு கட்டுது.
சரி எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவோம் அப்படின்ட்டுங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா அதனுடைய யூஸ் பண்ணதோட பலன் பாருங்க. இப்போ உங்களுக்கு தெரிய வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தண்டோட வளம் பாருங்க.
ம்
தண்டு எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இந்த தண்டோட வளம் நல்லா இருந்தாக்கா கதிர் நல்லா வரும்னு சொன்னாங்க.
ஓகே.
நான் வந்து மக்காச்சோள பயிருக்கு இப்போதாங்க புதுசாக வந்திருக்கேன்.
கண்டிப்பாக.
இப்போதான் நான் வந்து இதில் எதுவும் அனுபவமும் இல்லை.
ஓகே.
அப்படி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கதிர் நல்லா திடமாக வந்திருக்கு பாருங்க. 2 கதிர் வந்துச்சு.
ம் ம்
சிலர் என்னை என்ன பயமுறுத்துனாங்கன்னா, 2 கதிர் வந்தால் ஒன்றுதில் தான் அன்னம் ஏறும், ஒன்றுதில் வந்து பால் ஏறாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ரொம்ப பயமுறுத்துனாங்க.
ம் அண்ணன் ஏறும் கண்டிப்பாக. இல்லை, நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் நானும். சொல்லிட்டு இருப்பாங்க. ம்
அப்படி இருக்கும்போது இப்போ நான் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த கதிர்லையும் பாருங்க ஃபுல்லாகவே நெருக்கான இப்போ
ம் ம் சரி. ஓ, 2 கதிர்லேயும் அண்ணன் இருக்குல்ல, 2 கதிர்லேயும் லோடாக இருக்குது.
அது இங்கே பாருங்க, இது ஃபர்ஸ்ட் கதிர், இது ரெண்டாவது கதிருங்க.
நல்லா தரமாக நெருக்கமும் இருக்கு இல்லையா? ஆ ஆ ரெண்டாவது கதிர்.
இங்க பாருங்க, இதுலேயுமே அதாவது ஒரு சிலர் என்னன்னாங்க பாதி எண்ணெய் ஏறும் பாதி ஏறாதுங்க.
ம் ஏறாதனும். இப்போ என்ன பார்த்தோன்னா ஃபுல்லாகவே இருக்குது, ஃபுல்லாக இருக்குது.
ஆனால் இங்கே பாருங்க, இந்த கதிர்லையும் ஃபுல்லாக இருக்குது, இதுலேயும் ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய 2 கதிர் வந்துருக்குங்க.
ம் இதோ.
ஒரு கதிர் வந்தால் தான் சிறப்பு, 2 கதிர் வர்றதுல உங்களுக்கு மகசூல் ரொம்ப குறையும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
எனக்கு நம்பிக்கை இருக்குது மகசூல் நல்லா இருக்குன்னு.
கண்டிப்பாக உள்ளே எல்லா இடத்துலையுமே பார்க்கலாம். அதுலேயும் 2 கருத்து இருக்கு.
அப்படியே உள்ள வாங்க பார்ப்போம்.
ஆ, அப்படி உள்ளவாங்க. இதுலேயும் 2 கருத்து இருக்கு.
பாருங்க, 3 கூட சிலது வந்துச்சுங்க.
ம் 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 இதுலேயும் 2 கருத்து. இதுலேயும் பாருங்க, இதுலேயும் 2 கருத்து இருக்கு.
இது வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா உங்களுக்கு கதிரோட சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும், நல்லாவே வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குதுங்க.
ஆமாம், இதில் இருக்கு. அதோட சைஸ் பாருங்க. இதில் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பூமிநாதன் சார் நல்ல குவாலிட்டியாக வர வரைக்கும் இருந்தாலும் நம்ம வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இதில் 16 ரவுண்ட் இருக்குது இதில்.
அதாவது இதில் பார்த்தீங்கன்னா இந்த வரிசை வருது இல்லைங்களா, அது வந்து 14 இருந்தால் மீடியம் மகசூல் வரும்னாங்க.
ம் ம் ம்
16 லைன் வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான மகசூல் கிடைக்கும் அப்படின்னு வியாபாரி என்கிட்ட ஒரு ஆள் அறிமுகப்படுத்தினாங்க.
கிடைக்கு. இப்போ இது 16 லைன் இருக்குது.
இப்போ எண்ணி பார்த்தீங்கன்னா இதில் 16 லைன் இருக்குது உங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு ஃபோனே பண்ணேன், நல்லா இருக்குது சரி அப்படின்ட்டு.
இப்போ பண்ணேன். ஓகே ஓகே, நன்றி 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 நன்றி.
நம்மளுக்கு யூஸ் பண்ணது 4 பேருக்கு யூஸ் ஆகட்டும், நல்ல விவசாயிங்க, விவசாயிக்கு விவசாயி உதவலைன்னா யாருங்க உதவுவாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தாங்க உங்களை வர வச்சோம்.
கண்டிப்பாக. ம் ஓகே.
எனவே இந்த கம்பெனியை எனக்கு அறிமுகப்படுத்தி இந்த கம்பெனியில் என்னை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்து இந்த கம்பெனி மேலே மென்மேலும் உயர்றதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற முருகனுக்கு நான் இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
ம் ம்
நன்றி, வணக்கம்.
thank you thank you, நன்றி.